இந்த நிமிஷம் இந்த நொடி இந்த நாள் மீனராசனுடைய வாழ்க்கையில சந்தித்தது எல்லாமே துக்கம் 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 யாரை நம்புறதுன்னு தெரியாது இவர்களுடைய வாழ்க்கையில அன்பு காமித்த நபர்கள் பொய்யாக இருக்கிறார் என்பதை இவர்கள் தெரிந்து கொண்டார்கள் காலங்கள் கடக்கும் போது எல்லாமே இவர்களுக்கு மனசு வழுக்க ஆரம்பிக்கிறது ஏன்னா யாருமே நமக்கு உண்மையாள் என்றது தெரிய வரும்போது ஒவ்வொருத்தருடைய மனசும் அடிவெரும் பற்றி கொள்ளும் அது போலதான் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்குமே ஆசைப்பட்ட எல்லோருமே இவர்களை இத்தனை நாள் வரைக்கும் சரியா நல்லா ஏமாத்திக்கிட்டு வந்திருக்கான்றது எல்லாமே விவரமா இவர்களுக்கு புரிஞ்சிருக்கு இது நாள் வரைக்குமே இந்த மீன்ராசிக்காரர்கள் யார் மேலையும் கோவப்பட்டது பெருசா சண்டை போடுறது வேணுக்கனே போயிட்டு மம்பிழுக்கிறது இது போன்ற எந்த ஒரு விஷயங்களையும் தவறானதாக செஞ்சதே கிடையாது எல்லார் மேலையுமே அதிக அன்பையும் பாசத்தையும் இவங்க மத்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஆனா இவ்வளவு நிமிஷம் இவர்கள் இப்படி இருந்திருந்தாலும் இப்போ இருக்கக்கூடிய காலங்கள் நிரந்தரமா நடக்குது இவர்கள் யார் யாரெல்லாம் அன்பு காமிச்சாங்களோ தான் வளர்ச்சியோடு சேர்த்து இவர்களும் வளர்ந்து வரணும்னு யார் யாருக்கெல்லாம் உதவி செஞ்சாங்களோ என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் மத்தவங்களுக்காக ஆசைப்பட்டு செஞ்சாங்களோ அவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை வற்புறுத்தி கேவலமான விஷயங்களை செய்ய வைப்பது அசிங்கப்படுத்துவது முக்கியமா மற்றவர்கள் முன்பு தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் கூறி அவமானப்படுத்துவதே எத்தனையோ கஷ்டங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க இவர்களுக்கு இப்போ என்ன நிலைமை இருக்குது இப்படிப்பட்ட துன்பங்களோட வந்து என்ற மன வருத்தம் இருந்துகிட்டேதான் இருக்கே தவிர இதுல இருந்து இவர்களுக்கு வெளியே வருவதற்கான வாய்ப்புகளோ இல்ல இவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து இருந்து இவர்கள் வெளியே வருவதற்கான சூழ்நிலைகளோ எதுவுமே உண்டானது கிடையாது மீனராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த நினைக்கிறாங்க ஒரு விஷயத்த செய்யணும் முயற்சி பண்றாங்கன்ற போது ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவர்களுக்கு பெரும் அளவிலான எதிர்ப்புகளும் துன்பங்களும் தான் கிடைச்சுக்கிட்டே இருக்கு நிச்சயமா இவர்கள் இதுல இருந்து மாத்திக்கணும் மாறணும்னு நினைச்சாலும் இவர்களை மாத்திக்க முடியலன்றதுதான் ஒரு யதார்த்தமான உண்மை இத்தனை கஷ்டங்கள் பட்ட இந்த மீனராட்சியினுடைய வாழ்க்கையில தாங்க இனி அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் சந்திக்க போகிறார்கள் நிச்சயமா சொல்ல முடியும் உறுதியா சொல்ல முடியும் எவ்வளவுக்கு உறுதினா நூறு சதவீதம் இல்ல நூறு சதவீதத்துல உங்களுடைய வாழ்க்கையில அத்தனையும் மாறப்போகுது நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுது சரி இந்த மீனாசினுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்களில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களும் மாற்றங்களும் நடக்கிறது என்பதை பற்றி நல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருக்கிறப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கணும்ன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டிருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க முதலாவது விஷயம் இப்ப நான் ஆரம்பிக்கிறேன் இதுல இருந்து உங்களுடைய வாழ்க்கையை எப்படி மாறுது மட்டும் பாருங்க இந்த ஒரு செய்தி உங்களுடைய காதுக்கு உங்களுடைய மனசுக்கு இன்ப மகிழ்ச்சிகளை கொடுக்க போகுது சரி மீனராசினுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்குமே வேலைக்காக அதாவது இவருடைய சிறு வயசுல இருந்தே வேலைக்கு போக தான் செய்றாங்க படிப்புல ஆர்வம் இருந்துச்சு ஆனா படிப்புக்கான சூழ்நிலைகள் அமையாதனால சின்ன வயசுல வேலைக்கு போகக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டுச்சு சரி வேலைக்கு போகலாம் அப்படின்றதுக்காக இவருடைய படிப்பு முடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க இப்படி வேலைக்கு போக ஆரம்பிக்கிறதுனால இவருடைய வாழ்க்கை இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்கள் அந்த நேரங்களில் பயன்படுத்திக்க அதாவது மற்ற நபர்கள்ட்ட இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்ல தெரிஞ்சவங்க யார்ட்டையும் அதிகமான பணம் இருந்திருக்கு அது வேலைக்கு போனாலே இவங்க கிட்ட வச்சு அதிகமா இருக்கிறதுனால இது எல்லாத்தையுமே மற்றவர்கள் வாங்கி அவர்களுடைய தேவைக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க இவர்களுக்கு புரியல அப்போ அதுக்கு சின்ன வயசு தானே நண்பர் தானே அப்படின்னு உறவினர் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் தங்கிட்ட இருக்கக்கூடிய பணங்களை கொடுத்துட்டு உதவிட்டாங்க இப்படியே நாள் போக்க போகும்போதுதான் இவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்கு நம்ம கஷ்டப்படுறோம் இவ்வளவுத்துக்கு கஷ்டப்படுறோம் ஆனா ஏன் செல்வம் சேரல அப்படின்னு பார்க்கும் போதுதான் இவர்கள் மற்ற நபர்களுக்காக செலவுகள் என்பது அதிகமா செஞ்சுருக்காங்க ஒரு காலகட்டங்களில் இவருடைய வாழ்க்கையில அதாவது மீனராட்சியினுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனைன்றது வருது அதுவும் முக்கியமா இவருக்கு உடல் சார்ந்ததோ இல்லையோ உனக்கு ரொம்ப பிடிச்ச குடும்பத்தார்களுக்கு தகுந்த உடல் பிரச்சனையே வருது அப்போ போது இவர்கள் உதவின்னு கை நாடி நிற்கும் போது சிறப்பை காமிக்கிறதும் வார்த்தைகளால கொச்சைப்படுத்துறோம் இவர்கள் மனசு உடஞ்சிருந்திருக்காங்க வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு உழைச்ச நபர்கள் தன் குடும்பத்தை காப்பாற்ற தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை காப்பாற்ற என்ற மனவேதனையில ரனகலத்துல இருந்தாங்க இவருடைய மனசு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைய வாழ்ந்த இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ஒரு பிரச்சனைக்கான முற்றுப்புழி என்பது கிடைக்கும் அதாவது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனை அதிகமா இவர்களுக்கு வந்துச்சோ எந்த ஒரு பிரச்சனையால என்ன செய்வதுன்னே தெரியாம கஷ்டப்பட்டாங்களோ அந்த ஒரு பிரச்சனைக்கான தீர்வு கிடைக்க போகுது ரொம்ப எளிமையா சொல்ல போனா இந்த எதிராசினுடைய வாழ்க்கையில வேலை செஞ்சு சம்பாதிச்சாங்க அதை எல்லாத்தையும் விட இனி வரக்கூடிய காலங்களில் இவருடைய திறமையின் மூலியமா வாழ்க்கையில முன்னுக்கு வர போறாங்க அதிர்ஷ்டத்தின் மூலியமா செல்வமும் இவருடைய வாழ்க்கையில அதிகமா வந்து சேரப்போகுது இவர்கள் செல்வத்துக்காக போராடிக்கிட்டே தான் இருந்தாங்க ஆனா எந்த ஒரு இடத்துலயும் இவர்களுக்கான செல்வம் என்பது இவர்களுக்கு கிடைச்சதவே இல்லை அதனால ரொம்ப மனசு உடஞ்சி கஷ்டப்பட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி செல்வத்தோடான முன்னேற்றங்களும் செல்வத்தினுடைய பிரச்சனைகளும் தீரும் அது மட்டும் இல்ல வேலை என்பது நிரந்தரமாக இருக்கும் ரொம்ப காலமாகவே இவருடைய வேலை செய்யக்கூடிய இவங்களை வேலை பிடிக்கலைனாலும் வேற வேலை வழி இல்லாம இவர்கள் அந்த கஷ்டப்பட்டாங்க முக்கியமா சக ஊழியர்கள் நண்பர்கள் நினைச்சவங்களாம் இவர்களுடைய இடம் இருந்த போது இவர்களுக்கு தேவையான விஷயங்கள் எடுத்துக்கிட்டு அதாவது எப்படி சொல்றேன் இவங்க ஒரு நல்ல ஒரு நல்ல உழைப்பாளியா இருந்திருக்காங்க எல்லா விஷயத்தையும் ப்ராஜெக்ட் ஒரு விஷயம் பண்ணும்போது எல்லாமே கரெக்டான முறையில ரொம்ப சிறந்த ஒரு முயற்சி தான் பண்ணுவாங்க இப்படி பண்ணும்போது இவர்களிடம் இருந்து தன் பேர் வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயத்தை நீ சொல்லாத நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நைஸா பேசி மீனராசிக்காரர்கள் மொத்தமா குழப்பி ஏமாற்றி இவர்களிடம் இருந்து இப்படிப்பட்ட விஷயங்களை பறிச்சிருக்காங்க இது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக நீங்கி எதிர்பார்த்த மாதிரி மாற்றங்கள் என்பது நடக்கும் இன்னைக்கு நேற்று இல்லைங்க குடும்ப பிரச்சனை இவருடைய சின்ன வயசுல இருந்து நடந்துகிட்டே இருக்கு ஏதாவது ஒரு சண்டை ஏதாவது ஒரு சூழ்நிலைகளை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் ஏன்னா இவருடைய குணம் என்பது அப்படிப்பட்டது அதாவது இவர்கள் அமைதியா இருப்பாங்க பேச வச்ச கூடாது எதுவுமே பண்ணக்கூடாது நினைப்பாங்க ஆனா இவருடைய குடும்பத்தார்கள் அப்படி இருக்க மாட்டாங்க இவர்களை பேச வச்சிடணுன்றதுக்காக அதாவது எப்படி சொல்றதுனா சண்டை போட்டுட்டே ஆகணும்ன்ற மாதிரி இவர்களை வம்புழுப்பது அதிகமான விஷயங்களை கூறி இவர்களை காயப்படுத்துவது நிறைய பண்ணிருக்காங்க இது போன்ற விஷயங்கள் இவருடைய மனசு ரொம்ப காயப்படுத்திருக்கு நிச்சயமா சொல்லப்போனா இவருடைய மனசுல குடும்பம் என்றாலே கோபத்தை வர வைக்கக்கூடிய நிலைமைக்கே உட்பட்டு இருக்கு ஆனா என்ன பண்றது தான் குடும்பத்தார்கள் ஆகிட்டாங்களே அப்படின்றதுக்காக இவர்கள் பொறுமையாக எல்லா விஷயத்திலையும் கையாண்டுக்கிட்டா இருந்தாங்க ஆனா எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் சரி செஞ்சு விட முடியாதுல்ல அந்த நிலமைங்கிறது ஏற்பட்டுச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது அதாவது போனா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த இடத்துல எல்லாம் குடும்பத்தாலான பிரச்சனைகளும் கஷ்டங்களும் ஏற்பட்டுச்சுன்னு நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது போன்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய குடும்பத்தாலான பிரச்சனைகள் என்பதும் குடும்ப சார்ந்த விஷயங்கள நீங்க கண்ணீர் விட்டு அழுது இருப்பதும் இது போன்ற எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சரியாகி நல்லதும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கூட போகுது நீங்களும் ரொம்ப நாட்களா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க ஒரு சில விஷயங்களுக்காக இந்த பிரச்சனை இன்னைக்கு தீந்துருமா இல்லைன்னா சில தினங்கள் தீந்துருமாங்க ஆனா எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முயற்சி பண்ணி தீந்ததா சரித்திரமே கிடையாது எல்லாம் இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கி நல்லது மட்டுமே ஏற்பட ஆரம்பிக்கும் இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில மீனராசினுடைய வாழ்க்கையில சிறு வயசுல நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க ஆனா இனி உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே அந்த தண்ணீர்ல காணாம போற மாதிரி கரைஞ்சு போக போகுது அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் மச்சுமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள போயிருக்கு நீங்க நினைத்த மாதிரி ஒரு வாழ்க்கை உங்களுக்கான ஒரு வாழ்க்கையாக மாறி நல்லதும் நல்ல மாற்றங்களும் என்பது அமையும் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் யாரை நினைத்தும் எதற்காகவும் பயப்பட வேண்டிய விதம் அஞ்ச வேண்டியதோ இருக்காது ஏன்னா எல்லாமே உங்களுடைய கைவசம் இன்பத்திற்கும் வெளியூர் பயணங்கள் போறீங்க அப்படின்ற போது அதுல நீங்கள் கொஞ்சம் உடல் சார்ந்த நோய் உபாதைகளை பார்த்துக் கொள்வது நல்லது உடல் சார்ந்த நோய் உபாதைகள் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் இந்த காலகட்டங்களில் மீனராசிக்காரர்கள் தேவையில்லாத விஷயங்களை தலையிடுவதும் உடல் சார்ந்த விஷயங்களை பார்த்துக் கொள்வதும் கட்டாயமான ஒன்றாக இருக்கு இல்லங்க நாங்க அப்படித்தான் இருப்போம் இருக்கும் போது நீங்கள் உடல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் பிரச்சனைகளை சிக்கிக்கொள்ளக்கூடிய நிலைமை என்றது ஏற்படலாம் அதை தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில அரசு உத்தியோகமும் பிள்ளைகளுக்கு அரசு உத்தியோகமும் கிடைக்குமாற்ற ஒரு ஆசையில ரொம்பவே இருந்துகிட்டு இருந்திருப்பீங்க அவங்க முயற்சி பண்ணி பண்ணி தோல்வியாலே அடைஞ்சிருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் முயற்சி எடுக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துல சரியான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருக்கும் பிள்ளைகள் அரசு உத்தியோகத்தை பெறுவார்கள் அல்லது உங்களுக்கு கிடைக்கும் கட்டாயமாக கிடைக்கும் அதை அடுத்து உங்களுடைய திருமண வாழ்க்கை இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்கும் ரொம்ப காலமாக நீங்களும் இந்த திருமண வாழ்க்கையில ரொம்ப சிரமப்பட்டிருக்கீங்க கஷ்டப்பட்டிருக்கீங்க வேதனைப்பட்டிருக்கீங்க யாருக்கிட்ட சொல்வதுனே தெரியாம அழுது இருக்கீங்க கண்ணீரோடு ஆனால் இனி இது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கும் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் நீங்கள் யார் முன்பும் கண்ணீரோட தேவையில்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது நீங்க எந்த ஒரு நபர்கிட்ட அன்பு அதிகமாக காமிக்கிறீங்களோ அவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கிறது வெறும் ஏமாற்றங்களும் பழி சுமைகளும் மட்டுமே இது போன்ற விஷயங்கள்ல வந்து உங்களுக்கான தீர்வுகள் என்பது ஏற்பட போகுது நீங்களே நம்ப மாட்டீங்க இன அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை இருக்கும் நீங்க நம்பாத ஒரு விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுதுன்னா அதன் முதலாவது என்ன நடக்கப் போகுது நீங்க யார்கிட்ட அதிகமான அன்பையும் பாசத்தையும் காமிக்கிறீங்களோ அவர்கள் உங்களுக்கான நபராக இருப்பாங்க உங்க மேல மட்டுமே உயிரே வைக்கக்கூடிய நபராக இருப்பாங்க இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் இனி யாரும் எதற்காகவும் நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இன அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் ஏற்பட போகுது இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எதற்காகவும் நீங்க பயப்பட வேண்டாம் அப்படிப்பட்ட பயம் என்பது உங்களுக்கு இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீர்கள் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில தோல்விகள் இல்லாமல் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் எதை பார்த்தும் கவலைப்பட வேண்டாம் நம்பிக்கோடன்கள் நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்கள் நல்லதாகவும் அமையும் நல்ல மாற்றங்களோடு இருக்கும் மீனராசினுடைய வாழ்க்கையில அந்த மகிழ்ச்சிகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும் நம்மங்கள் நடந்து நடக்கட்டும் நன்றி வணக்கம்